வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாண முதலமைச்சர் தொடர்பான செய்தி. இந்த செய்தியிலே நாங்கள் சிறீதரன் அவர்களை பற்றி நாங்கள் ஒரு சில விடயங்களை நாங்கள் ஆராய்வதாக இருக்கின்றோம். சிறீதரன் அவர்கள் யாழ் மாகாண முதலமைச்சராக வேட்பாளராக களமிறங்க இருப்பதாக ஒரு சில செய்திகள் பரவி வருகின்றது. அந்த செய்தியை அவருடைய தமிழரசு கட்சியில இருக்கின்றவர்களே பகிரங்கமாக சில அறிக்கைகளினூடாகவும் சில செவிகளினூடாகவும் சில ஒன்று கூடலினூடாகவும் பத்திரிகையாளர் நாடு கூடாகவும் கூறியிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் கூட தமிழரசு கட்சியிலே நீதிபதி இளைப்பாறிய இளஞ்செழியன் ஐயா அவர்களை முதலமைச்சராக ஆக்கப் போவதாகவும் ஒரு சிலர் தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சியிலே இருக்கின்ற ஒரு சில அபிமானிகள் கூறப்படுவதாகவும் கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் சிறீதரன் அவர்கள் தமிழரசு கட்சி, அதாவது சிறீதரன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக வேட்பாளராக களம் இறங்குவாரா என்பது எங்களுக்கு 99% சந்தேகம். இறங்க மாட்டார் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். அதற்கான பல காரணங்கள் இருக்கிறது. முதலாவது காரணமாக சிறீதரன் அவர்கள் எம்பி பதவியை துறந்து அவர் தமிழ், அதாவது வடமாகாண முதலமைச்சராக வேட்பாளராக இறங்கினாராக இருந்தால் நிச்சயமாக அடுத்த பெரும்பான்மையான வாக்கை பெற்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் எம்பியாக, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக செல்கின்ற வாய்ப்பு இருப்பதாக சுமந்திரன் அவர்களே கூறியிருப்பது, பகிரங்கமாக கூறியிருப்பது அது ஸ்ரீதரனுடைய காதிற்கு மட்டியிருக்கு, நிச்சயமாக அறிவார். இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக செல்வாராக இருந்தால் ஸ்ரீதரனுடைய கால், கை, வாய் அனைத்தும் கட்டப்பட்டுவிடும் அபாயம் இருப்பதாக ஸ்ரீதரன் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் முதலமைச்சராகின்ற அந்த ஆசை இருந்தாலும் கூட நிச்சயமாக அவர் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார். காரணம், அவர் அதனை ஏற்றுக்கொள்ளாத காரணம் பல காரணம் இருக்கிறது. அதே வேளையிலே முதற் காரணமாக சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக சென்று விடுவார் என்பதுதான் முதல் காரணம். சரி, இரண்டாவது காரணம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவருக்கு ஆதரவாக இருந்த பலர் சங்க கட்சியிலே அங்கே சந்திரகுமார் அவர்கள், அதாவது கிளிநொச்சியிலே ஸ்ரீதரனுடைய போட்டியாளர் எதிரியாக இருக்கின்ற சந்திரகுமார் அவர்கள் அங்கே இணைந்திருக்கிறார். அங்கே இணைந்திருக்கின்ற காரணத்தினால் அங்கே இருக்கின்ற சங்க கட்சிக்கு ஆதரவு செலுத்துகின்றவர்களில் பலர் ஸ்ரீதரனுக்கு ஆதரவு செலுத்தாமல் போகலாம்.
மற்றும் சங்க கட்சியிலே சந்திரகுமார் அவர்கள் அங்கம் வகிப்பது நிச்சயமாக சிறீதரன் அவர்களுக்கு ஒரு பிடிக்காத விடயமாகவும் இருக்கிறது. அதே வழியிலே அங்கே அவரை உள்வாங்கிதால் மணிவண்ணன் அவர்கள் அங்கே இருந்து வெளியே போனதாகவும் பல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பல சர்ச்சைகளும் சமாதானமாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக சிறீதரன் அவர்கள் முதலமைச்சர் ஆகின்ற ஆசை இருந்தாலும் நிச்சயமாக அவர் முதலமைச்சராக வேட்பாளராக செல்வதை அவர் தவிர்த்து கொள்வார் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம். இது மாத்திரமல்ல, மேலும் பல விடயங்கள் நடந்தேறியிருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே சிறீதரன் அவர்கள் இப்பொழுது என்பிபி கட்சியோடு சற்று உறவாக இருப்பதும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சந்திரகுமார் அவர்கள் அல்ல, சத்தியமூர்த்தி அவர்களும் என்பிபி கட்சியோடு சந்திரசேகர் அவர்களோடும் என்பிபி கட்சியோடும் ஒற்றுமையாக இருப்பதும் மறைமுகமாக ஆதரவு செலுத்துவதும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சந்திரகுமார் அவர்களுக்கு சத்தியமூர்த்தி அவர்கள் அதிகமாக மறைமுகமாக கிளிநொச்சியிலே ஆதரவு செலுத்தியவர். இருவரும் மறைமுகமாக ஆதரவாக இருந்ததாகவும் ஸ்ரீதரனை விட சந்திரகுமாரை சத்தியமூர்த்தி அவர்கள் ஆதரித்தார் என்பதும் நாங்கள் மறைமுகமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சத்தியமூர்த்திக்கும் சங்க கட்சியிலே இணைந்து கொள்கின்ற ஒரு ஆசை இருக்கிறது. இருந்தும் அவர் என்பிபி கட்சியை விட்டு அவர்களுடைய முகம் சுளிப்பது போல நடக்க அவர் விரும்ப மாட்டார். காரணம், பல சட்ட சிக்கல்கள், பல விடயங்களுக்குள் மாட்டுப்பட்டிருக்கின்ற மற்ற அர்ச்சுனாவுடைய எதிர்ப்பு, அர்ஜுனா என்பிபி கட்சியோடு ஒட்டாக இருக்கின்ற என்ன விமர்சனத்தை கூறினாலும் அவர் அர்ச்சுனா என்பிபி கட்சியோடு ஆதரித்து செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இங்கே சிறீதரன் அவர்களை நாங்கள் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் முக்கிய முதற் காரணம், இவர் சிறீதரன் அவர்கள் முதலமைச்சராக களம் இறங்கினால் நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினராக ஆகிவிடுவார். ஆகினால் ஸ்ரீதரனுக்கு நிச்சயமாக பல சிக்கல்களும் ஏற்படும் என்பது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சிறீதரன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக களம் இறங்க எத்தனிப்பாராக இருந்தால் நிச்சயமாக பல வழிகளில் தோற்கடிக்கப்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது. பல வழிகளில் தோற்கடிக்கப்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது மும்முனை தாக்குதல் ஸ்ரீதரனுக்கு இருக்கும். அதாவது ஒன்று சங்கு கட்சியினுடைய எதிர்ப்பு, அங்கே இருக்கின்ற இவர்களுடைய ஆதரவாளர்கள் கூட எதிர்க்கக்கூடும். அதே வேளையிலே என்பிபி கட்சி எதிர்க்கக்கூடும். அதே வேளையிலே அடுத்ததாக அர்ச்சுனாவின் எழுச்சியாக இருக்கின்ற அந்த கட்சி கூட அவருக்கு எதிர்க்கக்கூடும். அதைவிட பல கட்சிகள் இருக்கின்றன. அவைகளுடைய எதிர்ப்பையும் தாண்டி ஸ்ரீதரனால் நிச்சயமாக ஒரு முதலமைச்சராக, வடமாகாண முதலமைச்சராக வெல்வதற்கு சாத்தியங்கள் 99% இல்லை என்றுதான் Lanka4 ஊடகம் கணிக்கிறது. இனி நகர்கின்ற பாதையிலே, நகரப்போகின்ற காய் நகர்த்தல்களிலே எங்கே எப்படி நடக்கப் போகிறது, யார் எங்கே மாறப்போகின்றார்கள், யார் என்ன செய்ய போகின்றார்கள், யாருக்கு என்ன நடைபெறப் போகிறது, அடுத்து இலங்கை எங்கே போக போகின்றது, இலங்கையிலே எங்கே துப்பாக்கிச் சூடு நடக்கப் போகின்றது அல்லது ஆர்ப்பாட்டம் நடக்கப் போகின்றது என்று தெரியாமல் இருக்கின்ற காலகட்டங்களிலே, அடுத்த நாள் என்னவாகும், இலங்கையிலே என்ன நடக்கும் என்று தெரியாத காலகட்டத்திலே நிச்சயமாக முழுமையாக நாங்கள் மிகுதியை கணித்து கூற முடியாமல் இருக்கிறது. ஆனால் முடிந்தவரை நாங்களுடைய கணிப்பின்படி நிச்சயமாக சிறீதரன் அவர்கள் இவ்வளவு தூரம் சிந்தித்து நிச்சயமாக சிறீதரன் களம் இறங்க மாட்டார், முதலமைச்சர் ஆசை இருந்தாலும் களமிறங்க மாட்டார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதே வேளையிலே ஸ்ரீதரனுக்கு ஆலோசனை வழங்குகின்றவர்களாக அவர்களுடைய உறவினர்களோ மற்றும் அவருடைய அறிவுரையாளர்களோ அவருடைய விசிறிகளோ தொண்டர்களோ அல்லது அவருக்கு வெளிநாடுகளிலே இருந்து சில அறிவுரை வழங்குகின்ற சில அறிஞர்களோ அவருக்கு நிச்சயமாக இப்படித்தான் அறிவுரை வழங்குவார்கள். இது தேவையற்ற விடயம், விஷ பரீட்சை என்று கூறுவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். சில வேளைகளில் அவர் தோற்கடிக்கப்பட்டாராக இருந்தால் பாராளுமன்ற பதவியும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை, டம்மியாக இருக்க வேண்டிய கட்டம் அவருக்கு ஏற்படும் என்பது நிச்சயமாக அவருடைய ஆதரவாளர்களுக்கும் அவர் சார்பாக இருப்பவர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் பிடிக்காத விடயம். எனவே அவர் நிச்சயமாக களம் இறங்குவதை 99.9% தவிர்த்து கொள்வார் என்று Lanka4 ஊடகம் கணிக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால், பிடிக்கவில்லையோ விமர்சனங்களை கீழே கொமெண்ட்ஸில் கூறுங்கள். தயவு செய்து முழுமையாக கேட்டுவிட்டு சரி தவறு என்பதை எந்தவித காரணம் கொண்டும் அஞ்சாமல் நீங்கள் குறிப்பிடுங்கள். நீங்கள் கூறுகின்ற கருத்து எங்களுக்கு உண்மையிலேயே சரியாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதனை திருத்திக் கொள்வோம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்கும். சில மணித்தியாலங்கள் சென்றாலும் நீங்கள் 3 மணித்தியாலத்துக்கு ஒரு முறை எங்களுடைய யூடியூப் சேனலை விஜயம் செய்து பாருங்கள். பல செய்திகள், ஆன்மீக செய்திகள், இன்றைய இலங்கை செய்திகள், உலக செய்திகள், எல்லை செய்திகள் மற்றும் அலசல்கள், அதாவது இலங்கையனுடைய அலசல்கள் என்று பல விடயங்கள் அங்கே இருக்கின்றன. ஆன்மீக செய்திகள், அறிவியல் செய்திகள், பல செய்திகள் இருக்கின்றன. ஒரு தொலைக்காட்சி போல இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த Lanka4 ஊடகத்தினுடைய முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கண்காணிப்பும் உங்களுடைய அறிவுரையும் எமக்கு தேவை என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அனைவரும் எம்மோடு இணைந்து எமக்கு உதவி புரியுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். Lanka4 ஊடகத்தின் சார்பாக இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.